Erode மாவட்டம் பெருந்துறை அடுத்த மேட்டுப்புதூர் பகுதியில் சிறு பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் முறையான பாதுகாப்பு இல்லாததால் பைக்கில் சென்ற இளைஞர் பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கர் சுப்பு வழங்கிட கேட்கலாம். சங்கர், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுகாவுக்கு உட்பட்ட ஓடைக்காடு குன்னம் பகுதியைச் சேர்ந்தவர் ஓட்டுநர் யோகநாதன். இவர் நேற்று பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு மருத்துவக் கல்லூரியில் யோகநாதனின் உடன் பிறந்த தம்பிக்கு குழந்தை பார்த்துவிட்டு மாமனார் வீட்டிற்கு செல்வதற்காக திரும்பி வந்துள்ளார். பின்பு இரவு கினிப்பாளையம் பகுதியில் உள்ள மாமனார் வீட்டிற்கு செல்லும் பொழுது சட்டச்சம்பாளையம் பகுதி வழியாக சென்றுள்ளார். அப்போது சாலையில் எவ்வித தடுப்புகளும் இல்லாமல் சிறு பாலம் அமைக்க தோண்டப்பட்ட குழுவில் இளைஞர் யோகநாதன் விழுந்து தலை மற்றும் கழுத்து பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது குறித்து வழியாக சென்ற ஊர் பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பெருந்துறை காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த கட்டுமான பணிகள் நடைபெறும் இடத்தில் எந்த ஒரு எச்சரிக்கை பலகையும் பேரிடமும் வைக்காமல் இருப்பதால் இந்த விபத்துக்கு காரணம் என கூறி யோகநாதன் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து பெருந்துறை காவல் நிலைய முன்பு புகார் கொடுப்பதற்காக திரண்டு இருக்கின்றனர். பாதிக்கப்பட்ட யோகநாதனின் குடும்பத்தினர் பெருந்துறை காவல் நிலையம் முன்பு புகார் கொடுப்பதற்காக திரண்டு நிற்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சங்கர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.